விருத்தாசலம் அருகே குடிநீர் கேட்டு காலி குடங்களுடன் பொதுமக்கள் சாலை மறியல். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்துள்ள எருமனூர் பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக குடிதண்ணீர் வரவில்லை என அப்பகுதி பொதுமக்கள் விருத்தாசலம் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகளிடம், கோட்டாட்சியரிடமும் பலமுறை புகார் அளித்தார். எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் விருத்தாசலம் எம் புதூர் சாலையில் காலி குடங்களுடன் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள், பள்ளி மாணவர்கள் சாலையில் தரையில் அமர்ந்து சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் இப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது பற்றி தகவல் அறிந்து வந்த விருத்தாசலம் போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதனால் ஒரு மணி நேரம் இருக்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
நாலு நாளைக்கு தான் வரும். அதுக்கு அங்கிட்ட வராது தண்ணி. அதுக்கப்புறம் தண்ணி வராது. ஆளே மாத்துங்க நீங்க.